எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சத்தான ஒரு அருமையான தினை அரிசி வச்சு தான் வந்து நம்ம இட்லி செய்ய போகிறோம். சிறுதானியெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக மறந்துட்டோம். இப்போ தான் புதுசாக வந்து இந்த யூடியூப்னு வந்ததுனால நிறைய பேர் இப்போ வீடியோங்கெல்லாம் போகிறதுனால தான் இப்போ எல்லாருமே செய்ய ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த சிறுதானியத்தெல்லாம் அந்த காலத்தெல்லாம் வந்து வெறும் சிறுதானியம் தான். சாப்பாடெலாம் வந்து இந்த அமாவாசை கிருத்திகை அந்த மாதிரி தான் செய்வாங்களே. வயசா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி சோறு தான். ஆனால் இதெல்லாம் நம்ம யாருமே கூழு களி சிறுதானியெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. ஆனால் தினை அரிசி வச்சு இட்லி செஞ்சு பாருங்களேன். நம்ம சாதாவாக இட்லி அரிசி வச்சு செய்கிறத விட தினை அரிசி வந்து இட்லியும் அவ்வளோ பூ மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த தினை அரிசி வச்சு இட்லி செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த தினை அரிசி வச்சு இட்லி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்பு நமக்கு வந்து ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். வாங்க தினை அரிசி வச்சு இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இந்த டம்ளரில் வந்து நாலு டம்ளர் வந்து தினை அரிசி எடுத்துக்க போகிறேன். தலை வெட்டி போட்டிங்கன்னா எனக்கு வந்து அரை கிலோ தினைக்கு வந்து நாலு டம்ளர் வந்தது. நம்ம ஃபுல்லாக கோபுரமாக போடும்போது எனக்கு வந்து மூணே முக்கால் தான் வந்தது. தலை வெட்டி போ தலை எப்போவுமே வந்து எது சேர்த்தாலும் நம்ம தலை வெட்டி சேர்த்துக்கணும். டம்ளரில் வந்து இப்படி அளந்துட்டு இப்படி தலையை வெட்டிட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாலு டம்ளர் வந்து நான் தினை அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கணும். நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கினீங்கன்னா இட்லி வந்து ரொம்ப அருமையாக வரும். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். வெந்தயமும் உளுந்தும் வந்து ஒன்றா ஊற வச்சிடலாம். தினை அரிசி வந்து தனியாக ஊற வச்சிடுங்க. ஒரு நாலு மணி நேரத்துக்கு வந்து நம்ம ரெண்டும் வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. பாருங்கள், நல்லா நாலஞ்சு முறை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா நாலு மணி நேரம் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். உளுந்து அரிசிலாம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். உளுந்து வந்து நல்லா பஞ்சு மாதிரி நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ தினை அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், தினை அரிசியும் வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் ரவை மாதிரி வந்து தெரியணும். பாருங்கள், இப்போ தெரியுது பாருங்கள். இந்த ச இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சிக்கிட்டால் இட்லி வந்து நல்லா வரும். உளுந்து கூட சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அரைச்சி வைக்கிறீங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ இப்படி அரைக்கிறீங்கன்னா உப்பு போடாமல் நீங்கள் வந்து கரைச்சி வச்சிங்க. நான் வந்து காலையில் செய்கிறதுக்கு அரை கிலோ தான் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து நான் இப்போ வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு போகிறேன். மாவு வந்து புளிக்கணுன்னா உப்பு போட்டு கரைச்சிடணும். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு அடுத்த நாள் அடுத்த நாள் செய்கிறன்னும் போது உப்பு போடாமல் கொஞ்சமாக கூட எடுத்து நீங்கள் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இல்லை அப்படியே வச்சுட்டு கூட காலையில் வந்து நீங்கள் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ நான் காலையில் செய்கிறதுக்காக உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்றேன். இது தினை அரிசின்றதுனால கொஞ்சம் கலராக தான் இருக்கும்.
பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நான் கை வச்சு நல்லா கரைச்சிக்கிட்டேன். காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றலாம். இப்போ நைட்டு ஆட்டினதால நமக்கு ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் வந்து மாவு வந்து நல்லா புளிக்கும். காலையில் இட்லி செய்யலாம். மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு பாருங்கள். தினை அரிசின்றதுனால அது வந்து தினை அரிசி மஞ்சளாக இருந்ததால் மாவும் வந்து கொஞ்சம் கலராக தான் இருக்குது. ஒரு சத்தான இட்லி சாப்பிடும்போது நம்ம கலர்லாம் பார்க்கக்கூடாது. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும் தினை அரிசி இட்லி வந்து. இப்போ நம்ம நான் உப்பு போட்டு நைட்டே கரைச்சதுனால அப்படியே கலந்து விட்டுட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது இட்லிக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வாங்க இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா தண்ணி சூடு ஆனதுக்கப்புறம் இட்லி ஊற்றினா சீக்கிரமாக இட்லி வந்துடும். இப்போ நான் வந்து எண்ணெய் தடவி வரேன். நீங்கள் வேணும்னா துணி கூட போட்டு இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா தட்டுலேயும் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இட்லி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு கையை நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இட்லி வந்து நல்லா பூ மாதிரி அப்படியே எழும்பி நம்ம மாவு வந்து எவ்வளோ கம்மியாக ஊற்றணும், இட்லி வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். தினை அரிசி இட்லி அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தினை அரிசி இட்லிக்கு வந்து காரசாரமான ஒரு கார சட்னி தான் செஞ்சேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் வந்து சட்னி செஞ்சுக்குங்க. ரொம்ப சத்தான இட்லி, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கும். தினை அரிசி இட்லி நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.